காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டிய சிறந்த உணவுகள். பொதுவாக நாம் காலையில் எழுந்ததும் எந்த உணவுகளை சாப்பிடுகிறோமோ அந்த உணவே நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும். நாம் அனைவரும் காலையில் எழுந்து டீ மற்றும் காஃபி குடிக்கும் பழக்கத்தை கொண்டுள்ளோம். ஆனால் டீ காஃபியை விட நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் நமது உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க முடியும். ஆனால் அது எந்த வகையான உணவுகளை காலையில் சாப்பிடுவது என்று அனைவருக்கும் கேள்விக்குறியாக உள்ளது. இந்த வீடியோவில் உடலுக்கு ஆற்றல் தரக்கூடிய மற்றும் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க காலையில் வெறும் வயிற்றில் என்ன உணவுகள் சாப்பிடலாம் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் முல்லை ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். முதலாவதாக நீரில் ஊற வைத்த பாதாம் பருப்பு. நீண்ட உணவு இடைவேளைக்கு பிறகு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட உகந்தது இந்த பாதாம். பாதாம் பருப்பில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்துள்ளது. நாம் பாதாம் பருப்பை நீரில் ஊற வைத்து தினசரி சாப்பிடுவதால் அதில் உள்ள விட்டமின் இ, ஒமேகா த்ரீ மற்றும் புரதம், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. பாதாம் பருப்பில் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பாதாம் பருப்பில் விட்டமின் இ மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்புகள் நிறைந்துள்ளது. இது மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பாதாம் பருப்பில் ஆக்சலேட்டுகள் உள்ளது. இது சிறுநீரக கற்கள் உருவாவதற்கு பங்களிக்கிறது. இதனால் பாதாம் பருப்பை தினசரி மூன்று அல்லது நான்கு மட்டுமே சாப்பிட வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். நீரில் ஊற வைத்த பாதாம் பருப்பு தோலை நீக்கி சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஏனென்றால் பாதாம் பருப்பு தோலில் உள்ள சேர்மங்கள் உடலில் பாதாமில் உள்ள சத்துக்களை உறிஞ்சுவதில் தாமதமாக்குகிறது. இரண்டாவதாக தர்பூசணி. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய அடுத்த உணவுகளில் சிறந்தது இந்த தர்பூசணி. தர்பூசணியில் தொண்ணூத்தி ரெண்டு சதவீத நீர்ச்சத்தும் எலக்ட்ரோலைட்டும் அதிக அளவு உள்ளது. தர்பூசணியில் லைகோபின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. இது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கலை நடுநிலையாக்க உதவுகிறது. தர்பூசணியில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்துள்ளது. இது ஒட்டுமொத்த உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் தர்பூசணியில் குறைந்த அளவு கலோரிகள் உள்ளது. இதனால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த தர்பூசணியை தாராளமாக சாப்பிடலாம். மூன்றாவதாக பப்பாளி. பழங்களிலேயே காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட உகந்தது இந்த பப்பாளி பழம். பப்பாளியில் vitamin C, vitamin A, vitamin E, folate மற்றும் பொட்டாசியம் போன்ற விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது. பப்பாளியில் பப்பைன் போன்ற நொதிகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் உள்ளது. இது நமது செரிமான அமைப்பை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது.
பப்பாளியில் கரோட்டினாய்டுகள், பிளவனாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. இது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை அதிகரித்து தோல் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. மற்றும் பப்பாளியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து கெட்ட கொழுப்பை நீக்கி இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. பப்பாளி பழம் வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய பழமாகும். இதனால் பப்பாளி பழத்தை அனைவரும் எளிதில் வாங்கி சாப்பிட இயலும். இதய நோய் உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மற்றும் குடல் பிரச்சனை உள்ளவர்கள் தாராளமாக இந்த பப்பாளி பழத்தை சாப்பிடலாம். நான்காவதாக முளைக்கட்டிய பச்சை பயிறு. பச்சை பயிரை அப்படியே சமைத்து சாப்பிடுவதை விட அதனை முளைக்கட்டி சாப்பிடுவது மிகவும் நல்லது. முளைக்கட்டிய பச்சை பயிரில் நார்ச்சத்து, புரதம், விட்டமின் பி மற்றும் இரும்புச்சத்து, போலேட் போன்ற அத்தியாவசிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளது. முளைக்கட்டிய பச்சை பயிரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ளது. இது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கலை நடுநிலையாக்கவும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. முளைக்கட்டிய பச்சை பயிரில் நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் போலேட் உள்ளது. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பெரிதும் உதவுகிறது. இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்துக்கள் சீரான தசை வளர்ச்சிக்கும் மற்றும் செல்கள் சேதமடைவதை தடுக்கிறது. முளைத்த பச்சை பயிறு பல ஆரோக்கிய நலன்களை தருகிறது. அதே வேளையில் பச்சை பயிரை சீரான உணவின் ஒரு பகுதியாக உட்கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய் எளிதில் கிடைக்கக்கூடிய இயற்கை கொடுத்த அருமருந்தாகும். ஏனென்றால் நெல்லிக்காய் பல நூற்றாண்டுகளாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பல உடல் பிரச்சனைகளை குணப்படுத்த பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாம் தினசரி நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தால் நமது உடல் ஆரோக்கியத்திற்கும் சர்ம ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. நெல்லிக்காய் ஜூஸில் அதிகப்படியான அளவு விட்டமின் சி உள்ளது. இது கொலாஜின் உற்பத்திக்கு பங்களிக்கிறது மற்றும் இளமையான சருமத்தை மேம்படுத்தவும் மற்றும் நிறத்தை அதிகரிக்கவும் பெரிதும் உதவுகிறது. நெல்லிக்காய் ஜூஸில் நார்ச்சத்து உள்ளது. இது மலச்சிக்கல் மற்றும் குடல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக உள்ளது. நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் அதில் உள்ள விட்டமின் ஏ கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டிய உணவுகள் பற்றி ஏதேனும் தெரிந்தால் கமெண்ட் செய்யுங்கள்.